வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல ஒரு ட்ரெடிஷ்னல் குழம்பு ரெசிபி பார்க்க போறோம். வறுத்தரைச்ச கத்திரிக்காய் பலாக்கொட்டை போட்டு pitlai பண்ண போறோம். pitlai வந்து நிறைய விதத்துல பண்ணலாம். நம்ம சேனல்லையே கூட ஒரு நாலஞ்சு விதம் pitlai இருக்கு. இது சீசன் அப்படிங்கறதுனால கத்திரிக்காயோட பலாக்கொட்டையும் சேர்த்து நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். இந்த பலாக்கொட்டைக்கு பதிலா கொண்டைக்கடலை, காராமணி, மொச்சை இதெல்லாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஒரு pitlai பண்ணாலே போதும், நம்ம சாதத்துக்கு இதை பிசைஞ்சும் சாப்பிடலாம், இல்ல நம்ம தொட்டுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்தரைச்சி பண்றதுனால இந்த கன்சிஸ்டன்சியும் ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ரொம்ப நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா அந்த வறுத்தரைச்ச கத்திரிக்காய் பலாக்கொட்டை pitlai எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குக்கர்ல வந்து நல்லா குழைய வேக வச்சு எடுத்துப்போம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, இதையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு புளி தண்ணியை நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இன்னைக்கு வந்து கத்திரிக்காயும் பலாக்கொட்டையும் போட்டு pitlai பண்ண போறோம். அதுக்கு ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்துட்டு இருக்கேன். சதுர சதுரமா கொஞ்சம் பெரிய பீசஸாவே கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சிட்டோம்னா கலர் மாறாம இருக்கும். பலாக்கொட்டை இருக்கு இல்லையா, இதுல அந்த மேல அந்த வெள்ளையா இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி உரிச்சிடணும். இந்த மேல லேயர் ஃபுல்லா ஈஸியா வந்து உரிக்க வந்துடும். இந்த மாதிரி உரிச்சிட்டு நம்ம பருப்பு குக்கர்ல வச்சு வேக வைக்க போறோம் இல்லையா, இதையும் வந்து ஒரு கப்ல போட்டு குக்கர்ல பருப்போடையே வச்சிட்டோம்னா பலாக்கொட்டையும் ஈஸியா வெந்துடும். பிட்லைக்கு வறுத்துக்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, பத்து பன்னெண்டு மிளகு, அஞ்சு காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கணும். பருப்பு நல்லா செவந்து வரணும், மிளகாயும் நல்லா வறுபடணும். பருப்பு பாருங்க லேசா செவந்து வர ஆரம்பிச்சாச்சு. இதுல அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துப்போம். மல்லி வந்து நல்லா வாசனை வரும் இல்லையா, அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். பவுடர் பெருங்காயம் அப்படிங்கறதுனால இந்த கடாயோட சூட்லயே வந்து வறுபட்டுடும். மல்லியும் நல்லா வறுபட்டாச்சு, நல்லா ஒரு மணம் வருது. இதுல மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துப்போம். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த கடாயை சூட்லயே வந்து இதை நம்ம வறுத்துக்கலாம். தேங்காயில இருக்கிற அந்த லேசான ஒரு ஈரம் போனா போதும். இது சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம இதை பவுடராகவும் அரைச்சிக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணி சேர்த்து விழுது மாதிரியும் நம்ம அரைச்சிக்கலாம். ஸ்டவ்ல அதே கடாய் வச்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடிச்சதும் கால் டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயை போட்டுருவோம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கணும். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த கத்திரிக்காயை ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த கத்திரிக்காயை வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை விட்டுடலாம்.
இந்த பிட்லைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இது நல்லா கொதிச்சு புளியோட பச்சை வாசனையும் போகணும், கத்திரிக்காயும் நல்லா சாஃப்டா வேகணும். நம்ம பருப்போட சேர்த்து வேக வச்ச பலாக்கொட்டையும் இதுல சேர்த்துருவோம். இந்த புளி தண்ணிலேயே பலாக்கொட்டையும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு புளி தண்ணியோட பச்சை வாசனையும் போயாச்சு. கத்திரிக்காயும் நல்லா கரெக்டா வெந்திருக்கு. பிட்லைக்கு நம்ம வறுத்ததை நான் பவுடர் பண்ணியிருக்கேன். இதை வந்து பேஸ்டாவும் நம்ம அரைச்சிக்கலாம். இந்த பவுடரை நம்ம அப்படியே இந்த பிட்லையில சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம கன்சிஸ்டன்சி எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துப்போம். இப்போ இன்னொரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இது இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சு நல்லா திக்கா இருக்கு பாருங்க, நல்லா வாசனையாவும் இருக்கு. வெந்த துவரம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிப்போம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நீ மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க, ரொம்ப திக்கா இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பாருங்க இந்த மாதிரி இருக்கு. இது நமக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். பாருங்க, ஒரு கொதி வந்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறது ஆப்ஷனல் தான். ஆனா சேர்த்தோம் அப்படின்னா இந்த டேஸ்ட்லாம் நல்லா பேலன்ஸ் ஆகி பிட்ல வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கன்சிஸ்டன்சியும் இப்ப கரெக்டா இருக்கு. கத்திரிக்காயும் ரொம்ப குழையாம ஆனா கரெக்டா வெந்திருக்கு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாத்திக்கலாம். வறுத்தரைச்ச கத்திரிக்காய் பலாக்கொட்டை பிட்லை சர்விங்க்கு ரெடி. இன்னைக்கு இந்த பிட்லையை நம்ம சாதத்துல பிசைஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடான சாதம் எடுத்துட்டு இதுல கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட்டுருக்கேன். வாழைக்காய் ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமா pitlai எடுத்து அந்த சாதத்துல விட்டுக்கலாம். கத்திரிக்காயும் குழையல, அதே நேரம் பலாக்கொட்டையும் நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. இப்ப நம்ம இந்த வாழைக்காய் ரோஸ்டோட இந்த பிட்லையை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். அருமையா இருக்கு. பலாக்கொட்டை வந்து நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. இந்த பிட்லையை வந்து நம்ம பருப்பு போடாம கூட பண்ணலாம். நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லையா, அரைச்சி விட்டதுக்கு அப்புறம் அது கொதிச்சதும் நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். தயிர் சாதத்தோடையும் அருமையா இருக்கும். இப்ப பலாக்கொட்டை சீசன் அப்படின்னால நான் சேர்த்திருக்கேன். அது இல்லைன்னா எதுவுமே சேர்க்காம வெறும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு காய்கறியை போட்டு நம்ம இந்த pitlai பண்ணிக்கலாம். இதே மாதிரி வறுத்து அரைச்சி நீங்க pitlai பண்ணி பாருங்க. கண்டிப்பா சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.